ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாருங்க, நான் வந்து பெருமானூரில் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி, பிளாக் காஃபி சாப்பிட வந்திருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காயத்ரிக்காக தான் எடுக்கிறேன். காலையில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன். ஃபோன் எடு ஆறு மணிலேருந்து பண்ணேன். மணி ஏழு மணி ஏழே காலுக்கு அவளை திரும்ப கூப்பிட்டா. கூப்பிட்டோடனே நான் இந்த மாதிரி ஒண்டிமுனிப்பன் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னா, சரி போயிட்டு வாங்க அப்படின்னா. ஏன் நீ வரலையா அப்படின்னு கேட்டேன். நான்லாம் வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னு கேட்டால், நீங்கள் இங்கே வந்து இருக்காம நான் எப்படி வருவேன், இங்கே வந்து இருங்க அப்போ தான் நான் வருவேன் எங்கே கூப்பிட்டாலும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் சரிடி மருந்து நான் வேணா வந்து டெய்லி சாப்பிட்றேன், இந்த மாதிரி நேற்று இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்க, மருந்து சாப்பிடாத சைட் எஃபெக்ட் வரும்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதெல்லாம் ஒரு சைடு எஃபெக்ட் வராது, நீங்கள் வந்து முதல்ல குடிச்சு பாருங்க, இப்படி ஏதாவது ஒன்றுன்னா பார்த்துக்கலாம் அப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னான். முதல்ல நீங்கள் மருந்து குடிங்கன்னு சொன்னான். சரி நான் டெய்லி வந்து அங்கே மருந்தை குடிச்சிக்கிறேன், இன்னைக்கு வா கோயிலுக்கு போயிட்டு வரலாம், மனசே சரியில்லை, ஒரு மாதிரி இப்போ டிப்ரெஷனாக இருக்குது, பையனுக்காண்டியாவது வா, பையனை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சினேன். சரி கிளம்பி வர்றேங்க அப்படின்னு ஒரு ம மனசா அது சந்தோஷமா ஒரு சொல்லி சரி வாங்க கிளம்பி ரெடி ஆகி நிற்கிறேன். அப்போ எத்தனை மணிக்கு வர்றது அப்படின்னு கேட்டா, எட்டரை மணிக்கு நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன், எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கு அங்கே வந்துடுவேன், ரெடி ஆகிரு அப்படின்னு சொல்லிட்டு போய் டீ ஷாப் போகலான்னு நிற்கிறேன். நானும் வந்து சந்தோஷமாக தான் வீடியோ போடணும், சண்டை போடுற வீடியோவெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் சங்கடம் கூட பட்டீங்க கமெண்ட்ஸ்லையும் சரி வாட்ஸ்அப்லேயும் வந்து நிறைய பேர் சங்கடப்பட்டீங்க, சண்டை போடுறதுல எதுக்கு வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறதுங்க, நம்ம சேனல் ரியாலிட்டி சேனலாக போச்சு. என்ன நடந்தாலும் அப்படியே வந்து ஆரம்பத்துலேருந்தே போட்டு பழகிட்டோம். வீட்டில் என்ன நடக்குதோ அதை அப்படியே அப்டேட் கொடுத்து பழகிட்டோம். அதையே குடும்பத்தில் ஒருத்தங்க மாதிரி பார்த்து பார்த்து பழகிட்டாங்க. இப்படி போயிட்டு இருக்குது. எந்த மாதிரி கண்டென்ட் போடுறது அப்படின்னு தெரியல. சரி பார்ப்போம், இனிமேலாவது சந்தோஷமான வீடியோ போடுறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். போயிட்டு ஆதிக்குட்டியுடன் சந்திக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வீட்டுக்கு வந்துட்டேன். மச்சானை உட்காந்துட்டு இருக்கிறேன். மச்சானை கூப்பிட்டாலும் பேச மாட்டேங்கிறேன். காயத்ரி காயத்ரின்னு சத்தம் போடுறோம், உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியல. மாப்பிள்ள பேசுற, கூப்பிட்டா பேச கூட மாட்டேங்கிற.
என்னத்து பேசுறது உங்ககிட்ட?
அவன் உள்ள போயிட்டு அவளும் வர மாட்டேங்கிற, நீயும் பேச மாட்டேங்கிற.
பே உங்ககிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்குது?
பேசுறதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்கறான் பாருங்க.
வேற என்னத்த சொல்றது? இங்க வந்து இருந்தாலும் இருக்க மாட்டேன்.
இங்க வந்து இரு, அங்க இருந்துட்டு கரெக்டா தானே இருக்கிற.
நான் டெய்லியும் வந்து உன்னை பார்த்துட்டா இருக்கிறேன். நீ கரெக்டாக இருக்கிறியா கரெக்டாக இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது உன்னை காலையிலையும் நைட்டும் வந்து பார்த்துட்டா இருக்கிறேன்.
நம்பிக்கை தான்டா வாழ்க்கை.
நீ சொல்றதான் நான் கேட்குறேன்.
பாருங்க அஞ்சு நிமிஷம் ஆச்சு. காயத்ரி என்னதான் பண்ற, போய் கூட்டிட்டு வாடா.
ஏ நீயே போய் கூப்பிடு, உங்க ரெண்டு பேருக்கு நான் தான் ஆளா?
எப்படி கத்திட்டு போறான் பாருங்க. ஏய் பாருங்க, ஒரு வழியா கிளம்பிட்டாளுங்க. இவ்வளவு நேரம் உனக்கு
குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டியெல்லாம் இது பண்ண வேண்டாமா, நம்மளாட்ட ஏறி போயிட வேண்டியது.
கோயிலுக்கு போகும்போது கூட ஒரு ஜாலியா சந்தோஷமா சிரிச்சுட்டு வர மாட்டேடி.
நான் சொன்ன மாதிரி நீங்க கேட்டு நடங்க, சந்தோஷமா நான் வருவேன். சரியா?
வா.
யாரும்.